தமிழ்நாடு மாநில ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, சிவகங்கை மாவட்ட நகர்ப்புற வாழ்வாதார இயக்க மகளிர் திட்டம், காரைக்குடி டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரி இணைந்து நடத்திய கல்லூரி சந்தை விழா மற்றும் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் தயாரிப்புகளின் விற்பனை கண்காட்சி சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
Sponsored by Carnival Sweets and Bakes, Karaikudi. Grand opening.
Sivaganga மாவட்டம் காரைக்குடியில் தமிழ்நாடு மாநில ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, சிவகங்கை மாவட்ட நகர்ப்புற வாழ்வாதார இயக்க மகளிர் திட்டம், காரைக்குடி டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரி இணைந்து நடத்திய கல்லூரி சந்தை விழா மற்றும் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் தயாரிப்புகளின் விற்பனை கண்காட்சி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மகளிர் திட்ட இணை இயக்குநர் கவிதப்பிரியா, மகளிர் திட்ட உதவி திட்ட அலுவலர் தேன்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கைவினைப் பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் என ஏராளமானவற்றை விற்பனைக்காக வைத்திருந்தனர். இக்கண்காட்சி காரைக்குடி டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரியில் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இதில் ஏராளமான மாணவர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.